இந்த காஷ்மீர் பெரிய தொடக்க காலத்திலிருந்து, பாகிஸ்தான் பிறந்த காலத்திலிருந்து இந்த காஷ்மீரின் மீது ஒரு அப்சஷன் அவர்களுக்கு.
ஓ!
ஏனென்றால் பாகிஸ்தானில் உள்ள கே வந்து Kashmir, P Punjab, S Sindhu, K வந்து காஷ்மீர்.
ம்.
பாகிஸ்தான் எழுத்துக்களினால் வடிவமைக்கப்பட்ட நாடு. அதில் மைய எழுத்து காஷ்மீர். அந்த மாநிலம் நம்மோடு வராமல் போய்விட்டதே என்று ஜின்னா நொந்து போனார். ஓடா இந்த முனிசிபாலிட்டிக்கு நான் முதலமைச்சராக ஆகாவிட்டால் என்ன, இந்த உரிமையெல்லாம் வாங்கி பழைய காஷ்மீராக ஆக்குவோம் என்று சொல்வதற்குரிய தெம்பு அவர்களுக்கு இல்லை. அந்த குடும்பமே அதனுடைய வலிமையை இழந்து விட்டது. வைகோ யாருக்கு சார்பாக பேசினார்? காங்கிரஸ் எனக்கு தெரிய முஸ்லீம்களுக்கு விரோதமாக இருந்ததாக எனக்கு நினைவில்லை.
ம்.
காங்கிரஸ் எப்பொழுதுமே முஸ்லீம்களுக்கு இசைவாகத்தான் இருக்கும். அதனாலே தான் தேர் அடாப்டிங் அப்பீஸ்மெண்ட் பாலிட்டிக்ஸ் என்று பிஜேபி எப்பொழுதும் குற்றம் சொல்லும்.
ஓ!
அவர்களை சமரசப்படுத்தி அவர்களை தடவி கொடுத்து அரசியல் நடத்துகிறார்கள்.
ம்.
முடிந்தால் படையெடு இந்தியாவின் மீது, படையிலே போரிலே வென்று நீ காஷ்மீரை திரும்ப பெறு, அது வேறு.
ம். ம்.
அப்பாவி மக்களை கொல்வதில் என்ன பொருள் இருக்கிறது? அவர்கள் யார்? அவர்களுக்கு காஷ்மீரும் தெரியாது. பயங்கரவாதத்தை யாரும் ஆதரிக்க மாட்டார்கள். நான் சொல்லுகிறேன், பாகிஸ்தான் வளர்ச்சி அடைவதற்குரிய வேலைகளை பார்ப்பதை விட்டுவிட்டு இந்த வேலையை செய்து கொண்டிருப்பது தேவையில்லாது. இப்போ சிந்து நதி மூடப்பட்டு விட்டது, இனிமேல் அங்கே தண்ணீர் கிடைக்காது.
ம்.
அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு தண்ணீர் கிடைக்காது. மற்றவையெல்லாம் இருக்கின்றன. அதற்கு மேலே வந்தால் மறுபடியும் இவர்கள் படையை செலுத்துவார்கள்.
ம்.
இது பெரிய நாடு, முன்பை விட வளர்ந்துருக்கு. இந்தியா திரும்பும்ல, ரியாக்ட் பண்ணும்ல, அது திருப்பி அடிக்குமா அடிக்காதா?
நினைக்கிறீங்களா? ம்.
ஒரு பெரிய நாடு.
ம்.
இந்த பயங்கரவாதிகள் 23 பேரையும் சுட்டதற்கு அவர்கள் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
இப்போது வேகமாக எல்லா உன்னுடைய நாடு ஒரு பகை நாடு என்று எல்லா உறவுகளையும் துண்டித்து கொண்டு விட்டார்கள். பாகிஸ்தானை ஒரு நிமிஷத்தில் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார்கள். அது இல்லை, தேவையில்லாத வேலையை பாகிஸ்தான் செய்கிறது என்று நான் சொல்கிறேன். பிஜேபியினுடைய கருத்துக்கள் இஸ்லாத்திற்கு எதிரானவையாக இருக்கின்றன என்பது வேறு. அதற்காக நம்முடைய பயங்கரவாதங்கள் வெற்றி அடையாது.
370 வந்து நீக்கினார்கள் இந்த பாரதிய ஜனதா அரசு. 5 ஆண்டுகள் தேர்தல் கூட நடத்தல. இப்போ சென்ற ஆண்டு தான் வந்து தேர்தலும் நடத்துனாங்க. இப்போ ஒரு ஒரு யூனியன் பிரதேசமாகத்தான் வந்து அந்த பிரதேசம் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில
நமக்கு இருக்கிற கவலை காஷ்மீரில் இருக்கிறவனுக்கு இல்லையே. நான் தான் இதை பற்றி ரொம்ப வருத்தப்படுவேன்.
ம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திரு பழ.கருப்பையா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். காஷ்மீரிலே 22ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு பொதுஜன மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். கிட்டத்தட்ட 29 நபர்கள் என்று தற்போது கூறப்பட்டிருக்கிற நிலையில ஒரு அந்த படுகொலையில் ஒரு மதசாயம் பூசப்பட்டு நாடு முழுக்க ஒரு இஸ்லாமோபோபியா என்ற ஒரு அளவுக்கு கூட அது ஒரு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஆனால் உண்மையிலேயே இந்த பயங்கரவாத போக்கை வளர்ப்பது பாகிஸ்தான் தான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இந்த காஷ்மீர் பெரிய தொடக்க காலத்திலிருந்து, பாகிஸ்தான் பிறந்த காலத்திலிருந்து இந்த காஷ்மீரின் மீது ஒரு அப்சஷன் அவர்களுக்கு.
ஓ.
ஏனென்றால் பாகிஸ்தானில் உள்ள கே வந்து Kashmir, P Punjab, S Sindh, K வந்து காஷ்மீர்.
ம்.
பாகிஸ்தான் எழுத்துக்களினால் வடிவமைக்கப்பட்ட நாடு. அதில் மைய எழுத்து காஷ்மீர். அந்த மாநிலம் நம்மோடு வராமல் போய்விட்டதே என்று ஜின்னா நொந்து போனார்.
ஓ.
படையை அனுப்பினார், ஒரு பகுதியை பிடித்தார், ஆசாத் காஷ்மீராக ஆனதே தவிர முழுமையாக வெல்ல முடியவில்லை. அதற்கு பிறகு புட்டோ 1000 ஆண்டு போர் என்றார் இந்தியாவோடு காஷ்மீருக்காக. காஷ்மீர் தான் மையம் அவர்களுக்கு. நாம் பிரிந்து போய்விட்டாலும் இஸ்லாமிய மக்களை அதிகமாக கொண்ட ஒரு மாநிலம் இந்தியாவில் தங்கிவிட்டதே. நீங்களும் நாங்களும் ஒன்றாக இருக்க முடியாது. நாங்கள் தனி பழக்க வழக்கம், தனி மதம், தனி வழிபாட்டு முறை, தனி சரியத் சட்டங்கள் உடையவர்கள் என்று தான் ஜின்னா பிரித்து கொண்டு போனார். அதிலே ஒரு மாநிலம் சமய சார்பற்ற நாடாக இருக்கின்ற இந்தியாவிற்குள் நேருவால் வலிந்து ஷேக் அப்துல்லாவும் ஒப்புக்கொண்டு அது அமைந்தது. எல்லா உரிமைகளும் தேவைக்கு மீறிய உரிமைகளெல்லாம் காஷ்மீருக்கு கொடுக்கப்பட்டன. ஆகவே அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். தனி பாராளுமன்றம், தனி அரசியல் சாசனம் எல்லாம் அழிக்கப்பட்டு பிறகு மோடி எல்லாத்தையும் ஒழித்து விட்டார். சியாம் பிரசாத் முகர்ஜி என்பவர் ஜனசங்கத்தை தோற்றுவித்ததே காஷ்மீருக்கு இந்த உரிமையை கொடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான்.
ம்.
அதற்காகத்தான் ஜனசங்கமே தோற்றுவிக்கப்பட்டது. அந்த சியாம் பிரசாத் முகர்ஜி காலத்திலிருந்து கடைசியாக ஆட்சிக்கு வந்த மோடி காஷ்மீரை சின்னாபின்னப்படுத்தி விட்டார். 370வது பிரிவு அடிப்படை சட்டத்தில் சேர்க்கப்பட்டும் அதை எடுத்தறிந்து அதை சுப்ரீம் கோர்ட்டும் ஒப்புக்கொண்டு எல்லாம் நடந்து முடிந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
இந்த ஷேக் அப்துல்லா ஒரு சிங்கக்குட்டி, அவருடைய பேரன் முனிசிபாலிட்டி அளவுக்குள்ள ஒரு மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார் இப்பொழுது.
முழு காஷ்மீரை ஆள்வது போக லடாக்காக, ஜம்முவாக, காஷ்மீராக பிரிந்து அது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்கிறது. இன்றைக்கும் ஒரு முழுமையான மாநிலமாக இல்லை. நம்ம பாண்டிச்சேரி போல் இது போல் இருக்கிறது. அந்த டெல்லி போல் அந்த மாநிலத்துக்கு முதலமைச்சராகிறேன் என்று அவர் உட்கார்ந்திருக்கிறார்.
ம்.
போடா, இந்த முனிசிபாலிட்டிக்கு நான் முதலமைச்சராக ஆகாவிட்டால் என்ன, இந்த உரிமையெல்லாம் வாங்கி பழைய காஷ்மீராக ஆக்குவோம் என்று சொல்வதற்குரிய தெம்பு அவர்களுக்கு இல்லை. அந்த குடும்பமே அதனுடைய வலிமையை இழந்து விட்டது.
ஒரு சின்ன குறுக்கீடு. ஷியாமா பிரசாத் முகர்ஜியினுடைய அந்த வரலாறை தொட்டு நீங்கள் சொன்னீர்கள். நேரு அவர்கள் வாக்குறுதியின் கொடுத்தபடி நம்ம 370 அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டது, சிறப்பு அந்தஸ்து அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த தருணத்தில் நான் கூடுதலாக ஒரு கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். திரு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வந்து நாடாளுமன்ற ராஜ்யசபாவிலே வந்து ஆஃப்டர் அபாலிஷன் ஆஃப் 370 போது ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இந்த 60 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் இந்த 370 என்பது குத்துயிரும் கொலையுருமாக ஆக்கப்பட்டது. இதை வந்து செல்லா காசு ஆக்கியதே காங்கிரஸ் தான். அதனுடைய நீட்சியாகத்தான் வந்து தற்போது பாரதிய ஜனதாவும் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர்
இல்லை, அவர் அப்போ யாருக்கு சார்பாக பேசினார்?
ம்.
வைகோ யாருக்கு சார்பாக பேசினார்? காங்கிரஸ் எனக்கு தெரிய முஸ்லீம்களுக்கு விரோதமாக இருந்ததாக எனக்கு நினைவில்லை.
ம்.
காங்கிரஸ் எப்பொழுதுமே முஸ்லீம்களுக்கு இசைவாகத்தான் இருக்கும். அதனாலே தான் தேர் அடாப்டிங் அப்பீஸ்மெண்ட் பாலிட்டிக்ஸ் என்று பிஜேபி எப்பொழுதும் குற்றம் சொல்லும்.
ஓ.
அவர்களை சமரசப்படுத்தி அவர்களை தடவி கொடுத்து அரசியல் நடத்துகிறார்கள் என்று அவர்கள் குற்றம் சொல்வதற்கு காரணம் காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களோடு அது சமய சார்பற்ற நாடு, ஒரு மாநிலம், முஸ்லீம்களாக இருப்பவர்கள் நம்மோடு வந்திருக்கிறார்கள், அவர்கள் பாதுகாப்பாக உணரட்டும் என்று சொல்லி நேரு காலத்தில் தொடங்கி எனக்கு தெரிய மன்மோகன் சிங் காலம் வரையிலும் அவர்கள் பாதுகாப்பாகத்தான் இருந்தார்கள்.
ம். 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 ம்.
அவருடைய சட்டங்களிலே கை வைக்கப்படவில்லை.
ம். ம்.
ஷாபானு வழக்கில்
ம்.
ஜீவனாம்சம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்ட போது மீண்டும் அதே மகர் சட்டத்திற்கு மாற்றிவிட்டார் ராஜீவ்காந்தி.
ஆனால் அதே அலகாபாத் நீதிமன்றம் பாபர் மசூதியை இழுத்து மூட சொன்ன பொழுது இதே ராஜீவ்காந்தி அவர்கள் திறந்து விட்டார் அல்லவா?
அதெல்லாம் இல்லை, ராஜீவ்காந்தி செய்திருக்க மாட்டார். அது அவருடைய காலம், நரசிம்மராவுடைய காலம்.
ம்.
நரசிம்மராவை இல்லை, நரசிம்மராவ் தலைமை அமைச்சராக இருந்தார்.
ரிசர்வ் காலகட்டத்தில் இடிக்கப்பட்டது.
அவர் முடிவெடுத்திருக்க வேண்டும், ஒரு நிமிடத்தில் முடிவெடுக்க வேண்டிய ஒன்று. அத்வானி கூண்டில் ஏறி நிற்கிறார், இடிக்கப் போகிறார்கள் என்கின்ற போது பிஜேபியினுடைய அரசு அங்கே இருக்கிறது. பிஜேபியினுடைய அரசு பாதுகாப்பு அளிக்கிறது இவர்கள் இடிப்பதற்கு. அப்பொழுது நரசிம்மராவ் ஒரு படையை அனுப்பி, படை அங்கே இருக்கிறது, அதை ஏவி ஏதாவது செய்திருக்க வேண்டும் நரசிம்மராவ். அதனாலே தான் நரசிம்மராவ் காங்கிரஸினுடைய ஒரு நம்பிக்கை வைத்திருந்த முஸ்லீம்களுக்கு சரியாக அவர் நடந்து கொள்ளவில்லை என்று காங்கிரஸ் நரசிம்மராவ் மீது குற்றம் சுமத்தியது.
இப்போது இந்த தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல், என்ன செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது?
இல்லை, இந்த பயங்கரவாத தாக்குதல் என்ன சொல்லுகிறேன் என்றால், காஷ்மீர் காலத்திலிருந்து ஒரு அப்சஷன் பாகிஸ்தானுக்கு.
இந்துக்களையே வந்து குறிவைத்து அவர்கள் வந்து தாக்கியிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தினா என்ன சொல்ல வர்றாங்க?
பயங்கரவாதிகள் என்ன சொல்லியிருந்தாலும் சரி, நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இந்துக்களும் முஸ்லீம்களும் இங்கே ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மிக நன்றாக இருக்கிறார்கள், பல பகுதிகளில் நன்றாகத்தான் இருக்கிறார்கள்.
ம்.
அதல்ல நான் சொல்ல வருவது என்ன என்றால், 1000 ஆண்டு போர் என்று பூட்டோ அறிவித்து இந்த காஷ்மீருக்காக அறிவித்து இந்தியாவின் மீது படையெடுத்து வங்கதேச போரின் போது இந்த காஷ்மீரை அடிப்படையாக வைத்து எத்தனை போர் செய்வது? கார்கில் போர் வரையிலும் ஒரு போரிலும் வெல்ல முடியவில்லை. அந்த நாடு 2 துண்டாக்கப்பட்டது. இது பெரிய தொந்தரவாக இருக்கிறது என்று 2 துண்டாக்கி விட்டார் இந்திரா காந்தி. வங்கதேசம் தனியாக ஆகிவிட்டது. அதற்கப்புறமும் அவர்கள் ஓய்வதில்லை. பிறகு இனிமேல் நாம் நேரடியாக இந்தியாவை வெல்ல முடியாது. 40,000 போர் வீரர்கள், பாகிஸ்தான் போர் வீரர்கள் இந்திய மண்ணில் இருந்தார்கள். பூட்டோவும் பூட்டோ மகளும் அங்கிருந்து வந்து அவர்களை மீட்டு கொண்டு போனார்கள். இனிமேல் உங்களோடு நாங்கள் நல்லபடியாக நடந்து கொள்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டு தான் மீட்டு கொண்டு போனார்கள். வங்கதேசம் துண்டாக ஆகிவிட்டது, பாகிஸ்தான் உடைந்து விட்டது. அப்புறம் உடைந்த பாகிஸ்தானுக்கு பூட்டோ தலைமை அமைச்சராக வந்தார். ஆகவே நான் சொல்லுகிறேன், ஒரு பாடம் கற்றுக்கொள்ளவில்லை அவர்கள்.
ம்.
சரி, காஷ்மீர் போய்விட்டது, அங்கே உள்ள மக்கள் அந்த ஜனநாயக முறையையும் ஏற்றுக்கொண்டு அவர்களே குடும்பமே அங்கே தலைமை அமைச்சராக வருகிறது, அதோடு முடியட்டும் என்று விட்டு விட்டு போகாமல் இவர்கள் வந்து அந்த பயங்கரவாதம் ட்ரைன்டு பை the military, இவர்களை உள்ளே அனுப்புவது, ஆயுதம் கொடுப்பது, பணம் கொடுப்பது, உள்ளே அனுப்புவது என்று இந்தியாவுக்கு பயங்கரவாதிகளின் மூலமாக பாகிஸ்தான் எப்பொழுதும் தொந்தரவு கொடுத்து கொண்டே தான் இருந்தது. அதனால தான் சில சமயங்களில் மோடி போன தடவை ஒரு பெரிய ஏவுகணையை அனுப்பினாரே, 300-400 கிலோமீட்டருக்கு உள்ளே, அது என்னமோ ஒரு இடம், அதை அனுப்பினாரே.
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்த சொல்றீங்களா? ம்.
அதெல்லாம் இந்த நாம் என்ன நம்முடைய மக்கள் வறிய நிலையில் இருக்கிறார்கள்.
ம். ம்.
நமக்கு தனி நாடு பெற்றுவிட்டோம்.
ம்.
நாம் அந்த தனி நாட்டை மேம்படுத்தி கொண்டு வருவதற்கு வழியை செய்யாமல் இவனிடம் காஷ்மீர் போய்விட்டதை நான் பிடுங்காமல் விடமாட்டேன் என்று சொல்லி இதையே ஒரு 47இல் தொடங்கி இன்றைக்கு வரையிலும் இதையே கொள்கையாக வைத்துக்கொண்டு போரில் பல போரில் தோற்று நம்முடைய நாட்டை பாதியாக இழந்து அதற்கு பிறகும் நாம் பயங்கரவாதிகளை அனுப்பி கொண்டே இருந்தால் அந்த ஆட்சியாளர்கள் முட்டாள்கள்.
ம்.
அந்த ஆட்சியாளர்கள் யாரென்றே இப்பொழுது தெரியவில்லை. மிலிட்ரி தான் எப்பொழுதும் பாகிஸ்தானை ஆள்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? உங்களுடைய நோக்கம் மக்களை மேம்படுத்துவதென்றால் பொருளாதாரம் தெரிந்தவன் ஆள வேண்டும். உங்களுடைய நோக்கம் காஷ்மீரை பிடிக்க வேண்டும் என்றால் மிலிட்ரி தான் ஆளும்.
ம். அப்படி என்ன சார் அந்த காஷ்மீர்ல இருக்கு?
இல்லை, அது ஒரு முஸ்லீம்கள் பெருத்த மாநிலம், அது நம்மோடு இருப்பதா? பாகிஸ்தானில் உள்ள கே நம்மோடு இல்லை என்றால் இப்பொழுது உண்மையிலேயே பாஸ்தான் என்று தான் அதை அழைக்க வேண்டும்.
ஓஹோ!
கே இல்லையே,
ம். ம்.
அது ஒரு மன உணர்ச்சி தான். நம்முடைய முஸ்லீம்கள் இருக்கிற மாநிலம் பெரிய மாநிலம், வளமான மாநிலம், அழகான மாநிலம், இமயமலையின் உச்சியில் இருக்கிற மாநிலம், அது நம்மோடு இல்லை. எப்படி நாம் 6 எழுத்து போட்டு நம்ம பாகிஸ்தானை உருவாக்கினோம், அதில் ஒரு எழுத்து இல்லை.
ம். ம்.
பாகிஸ்தான் என்பதில் இன்னும் என்னென்னமோ மாநிலங்களெல்லாம் அதில் வருகிறது. அந்த எழுத்து முழுவதுக்கு எனக்கு அந்த 3 எழுத்துக்கு தான் தெரியும்.
ம், ம்.
அந்த அப்சஷன் அதனுடைய விளைவாக இன்றைக்கு வரையிலும் அங்கே உள்ள அப்பாவி மக்களை கொள்வ. நான் எல்லாவற்றிலும் நான் சொல்கிறேன், உன்னால் முடிந்தால் படையெடு இந்தியாவின் மீது.
ம், ம்.
படையிலே போரிலே வென்று நீ காஷ்மீரை திரும்ப பெறு, அது வேறு. அப்பாவி மக்களை கொள்வதில் என்ன பொருள் இருக்கிறது? அவர்கள் யார்? அவர்களுக்கு காஷ்மீரும் தெரியாது, பாகிஸ்தானும் தெரியாது, நாடு பிரிந்ததும் தெரியாது, 370வது பிரிவு சட்டப்பிரிவு என்ன என்றும் தெரியாது.
ம்.
எது நியாயம்? சுப்ரீம் கோர்ட்டு ஒத்து ஊதியதா இல்லை நியாயமாக தீர்ப்பு சொல்லியதா 370 என்பதும் அந்த மக்களுக்கு தெரியாது. அவன் பெண்டாட்டி பிள்ளையோடு உல்லாசமாக பொழுதுபோக்க வந்தவனை பிடித்து சுட்டு கொள்வது என்பது ரொம்ப கேவலமான மனித மனத்தின் கேவலமான நிலைமை என்பதுதான், நிலை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே பயங்கரவாதத்தை யாரும் ஆதரிக்க மாட்டார்கள். நான் சொல்கிறேன், பாகிஸ்தான் வளர்ச்சி அடைவதற்குரிய வேலைகளை பார்ப்பதை விட்டுவிட்டு இந்த வேலையை செய்து கொண்டிருப்பது தேவையில்லாது. இப்போ சிந்து நதி மூடப்பட்டு விட்டது, இனிமேல் அங்கே தண்ணீர் கிடைக்காது, அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு தண்ணீர் கிடைக்காது.
ம்.
மற்றவையெல்லாம் இருக்கின்றன. அதற்கு மேலே வந்தால் மறுபடியும் இவர்கள் படையை செலுத்துவார்கள்.
ம்.
இது பெரிய நாடு, முன்பை விட வளர்ந்திருக்கிற நாடு. சீனாவோடு நாம் போர் செய்கின்ற போது சீனாவிடம் தோற்றுவிட்டோம். அன்றைக்கு நமக்கு போதிய நாம் படையவே சரியாக உருவாக்கி கொள்ளாத காலத்தில் தோற்றுவிட்டோம். சரி, அதற்கு பிறகு பாகிஸ்தானோடு அந்த போரில் பாகிஸ்தான் பெரிய இழப்புக்கு உள்ளானது. இந்த நிலையில் இது போன்ற காரியங்களால் ஒரு பயனும் இல்லை.
இப்போ இந்தியா சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது அல்லவா பாகிஸ்தான் மீது, அவைகளெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க? மேலும் இது வந்து வீரியமடைய கூடுமா? கார்கில் போன்ற ஒரு போர் மீண்டும் ஒரு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்தியா திரும்பும்ல, ரியாக்ட் பண்ணும்ல, அது திருப்பி அடிக்குமா அடிக்காதா?
ம், ம்.
ஒரு பெரிய நாடு.
ம்.
இந்த பயங்கரவாதிகள் 23 பேரையும் சுட்டதற்கு அவர்கள் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம், ம்.
இப்போது வேகமாக எல்லா உன்னுடைய நாடு ஒரு பகை நாடு என்று எல்லா உறவுகளையும் துண்டித்து கொண்டு விட்டார்கள்.
இப்போ பாகிஸ்தான் மட்டும் நமக்கு ஒரு அச்சுறுத்தலா இல்லை. பாகிஸ்தானோட அலைடு கண்ட்ரியா சீனாவும் இருக்கு. இப்போ பங்களாதேசமும் வந்து இந்தியாவுக்கு வந்து இப்போ தற்போது இப்போ இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் அவர்கள் வந்து இப்போ எதிராக இருப்பதாக வந்து தகவல்கள்லாம் வந்த வண்ணமா இருக்கு. சர்வதேச நாடுகள், அண்டை நாடுகள் எல்லாம் வந்து நமக்கு ஒரு பகைமை சக்தியாக வளர்ந்து வரக்கூடிய நிலையில
அது வேறு. ஆனாலும் இந்தியா வளர்ந்திருக்கிறது. நான் சொல்லுகிறேன், நேபாள் நம்மோடு இல்லை, சீனா பகை, பாகிஸ்தான் பகை, வங்கதேசம் பகை, இலங்கை பகை இல்லை, பகை நாட்டுக்கு உறவு.
இலங்கை பகை. ம்ஹும்.
இப்படி பர்மா நம்முடைய கையில் இல்லை. பக்கத்து நாடுகளில் எந்த நாடும் இந்தியாவுக்கு இசைவான நாடு என்பது பூட்டான் தான்.
அது ஒரு
அவ்வளோ. பூட்டான் இசைவாக இருந்தாலும் ஒன்று தான், இசைவாக இல்லாவிட்டாலும் ஒன்று தான்.
இல்ல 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 ஒன்றுதான். சென்னை அளவு கூட இருக்காது.
ஆமாம். அதனால் அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியா வளர்ந்திருக்கிற நாடு, முப்படைகளை உடைய நாடு.
ம். ம், ம். ம்.
ம்.
பாகிஸ்தானால் ஒன்றும் செய்ய முடியாது. பாகிஸ்தான் வங்கதேசமெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
ஓகே.
இந்தியாவை அசைக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரே நாடு சீனா தான்.
சீனா தான். இப்போ
அதற்காகத்தான் நாம் பாருங்கள், அமெரிக்காவோடு ஆஸ்திரேலியாவோடு ஜப்பானோடு கூட்டு சேர்ந்து ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
எதற்காக என்றால் சீனாவை எதிர்கொள்வதற்காக.
ஈவன் ரஷ்யா கூட நமக்கு ஒரு நல்ல ஒரு உறவு.
இல்லை, ஏற்கனவே பல காலம் ரஷ்யா நம்மோடு உறவு தான்.
ஆமா. ம். உறவு தான்.
இப்பொழுது ரஷ்யாவோடு உறவு என்று சொல்வதை விட பொருளாதார உறவுகள் இருக்கக்கூடிய தவிர நமக்கு ஒரு கூட்டு என்று யாரோடு வைத்து கொண்டிருக்கிறோம் என்றால் America, Japan, Australia, America, Japan, Australia, India 4 நாடுகள் சேர்ந்து நாம் ஒரு ரொம்ப இணக்கமான போக்கு, நம்முடைய நெருக்கடிகளில் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வது போல் ஒரு நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
Okay. ம். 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 ம்.
அது சீனாவை நோக்கியதே தவிர இது பாகிஸ்தானுக்காக இல்லை. பாகிஸ்தானை ஒரு நிமிஷத்தில் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார்கள். அது இல்லை, தேவையில்லாத வேலையை பாகிஸ்தான் செய்கிறது என்று நான் சொல்கிறேன். பிஜேபியினுடைய கருத்துக்கள் இஸ்லாத்திற்கு எதிரானவையாக இருக்கின்றன என்பது வேறு. அதற்காக நம்முடைய பயங்கரவாதங்கள் வெற்றி அடையாது.
ம். ம். ம்.
இந்த மக்களுக்கு வெறுப்பை உண்டாக்கும். பிறகு ஒரு கட்டத்தில் படையை அனுப்புவார்கள். ஆகவே நீங்கள் செய்வதை அறிவோடு செய்யுங்கள் என்று நான் சொல்கிறேன். பாகிஸ்தானை அறிவோடு செய்யுங்கள். இதில் பயனில்லை. 26 பேரை கொண்டு இந்தியாவை பணி வைக்க முடியாது.
Okay sir. நிச்சயமா இப்போ 370 வந்து நீக்கினார்கள் இந்த பாரதிய ஜனதா அரசு. 5 ஆண்டுகள் தேர்தல் கூட நடத்தல. இப்போ சென்ற ஆண்டு தான் வந்து தேர்தலும் நடத்துனாங்க. இப்போ ஒரு ஒரு யூனியன் பிரதேசமாகத்தான் வந்து அந்த பிரதேசம் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில
நமக்கு இருக்கிற கவலை காஷ்மீரில் இருக்கிறவனுக்கு இல்லையே. நான் தான் இதை பற்றி ரொம்ப வருத்தப்படுவேன்.
ம். நிச்சயமா இப்படி இருக்கு இப்ப.
ஒரு 370வது பிரிவை அநியாயமாக அடிப்படை சட்டத்திலிருந்து தூக்கி எறிந்து விட்டார்கள்.
ம்.
இதை கோர்ட்டும் ஒப்புக்கொண்டது.
நிச்சயமா. திமுக கூட 1999 அடல் பிஹாரி வாஜ்பாயோட உடன் வைத்தபோது இந்த ஒரு உடன்பாடு கூட வைத்தார் என்று கூட நம்ம பார்க்கிறோம். அப்ப அப்படி இருக்கும் பட்சத்தில இப்ப இந்த ஆஃப்டர் அபாலிஷன் ஆஃப் 370க்கு அப்புறம் தானே இந்த மாதிரியான ஒரு அசாதாரண சூழ்நிலை அங்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்போ இது மத்திய அரசு வந்து
இல்லை, அதுவா அப்படின்னு 370 நீக்கி வெகுகாலமாகிவிட்டு தான் இருக்குது. பிறகு காஷ்மீரில் ஷேக் அப்துல்லாவினுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் 2 தேர்தல் நடந்து விட்டது. பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அதில் ஷேக் அப்துல்லா பேரன் தோற்று போனான்.
ம். ம். ம்.
ஏன் தோற்றான்? நான் புத்தகம் எழுதியிருக்கிறேன், அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம்.
ம்.
அதில் ஏன் தோற்றான்? ஷேக் அப்துல்லா சிங்கம். அவர் சிறையில் பல ஆண்டுகள் இருந்தவர். அவருடைய பேரன் ஒரு பாராளுமன்ற தேர்தலில் தோற்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம், இந்த 370வது பிரிவு நீக்கப்பட்ட போது எந்த அளவுக்கு ஒரு ஆங்காரமாக இருந்திருக்க வேண்டுமோ அந்த அளவு அந்த குடும்பம் ஆங்காரமாக இல்லை என்று நினைத்து அதில் வேகமாக இருந்தவர்களை சிறையிலே வைத்து வெற்றி பெற வைத்து விட்டார்கள்.
ம். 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 ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. ம்.
அவர் சிறையிலே இருந்து வெற்றி பெற்று விட்டார், அவர் தோற்று விட்டார். இப்பொழுது முனிசிபாலிட்டி போல ஒரு அமைப்புக்கு முதலமைச்சராக இருக்கிறார் ஃபரூக் அப்துல்லா.
ஒமர் அப்துல்லா.
அதனால் உமர் அப்துல்லா. அதனால் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், அவர்களுக்கே அந்த உணர்ச்சி வரலையே.
காஷ்மீர் விவகாரத்தில் இந்த நம்முடைய மத்திய அரசு சரியான ஒரு நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறதா? இதோட முடிவை
காஷ்மீரில் மோடி அரசு எடுத்த நடவடிக்கையை நான் ஆதரிக்கவில்லை. 370 சட்டத்தை மடக்கியதை நான் ஆதரிக்கவில்லை.
ம்.
சுப்ரீம் கோர்ட் இதற்கு இசைவாக, மோடிக்கு இசைவாக தீர்ப்பு சொன்னதை நான் ஆதரிக்கவில்லை.
ம்.
இந்த ஷேக் அப்துல்லா பேரன் ஒரு போர்க்குணத்தோடு தன்னுடைய பழைய உரிமைகளை எல்லாம் காஷ்மீருக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு போராடாமல் அந்த முனிசிபாலிட்டிக்கு தலைவராக முதலமைச்சர் என்ற பெயரால் உட்கார்ந்திருக்கிற அசிங்கத்தை நான் ஒப்புக்கொள்ளவில்லை.
ஓகே.
அதெல்லாம் வேறு. ஆனால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு 4-2 எம்எல்ஏக்களை பெற்று நீங்கள் பெறுகின்ற பலனே கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
உங்களுடைய உரிமைகளை உங்களுடைய எண்ணிக்கை வலிமையை ஒன்று திரட்டுவதன் மூலம் நீங்கள் பெற முடியும். நீங்கள் ஒரு வன்முறையும் கையாளாதீர்கள்.
ம். ம்.
நான் என்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன், ஒரு வன்முறைக்கும் போகாதீர்கள், ஒரு பயங்கரவாதமும் தேவையில்லை. இந்த அரசாங்கம் உங்களுக்கு கட்டுப்படும். எப்பொழுது கட்டுப்படும் என்றால், நீங்கள் 80 லட்சம் பேர் வாக்களிக்க, எங்களுக்கு எந்த உரிமையையும் ஜனநாயகத்தில் சிறுபான்மையராக இருக்கிற காரணத்தினால் எங்களுடைய உரிமையை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. எல்லாமே கூடுதல் எண்ணிக்கையுடைய கைகள் வாக்களிப்பதன் மூலம் எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றன. நீங்களும் நாங்களும் தனித்தனியானவர்கள்.
ம். ம்.
எங்களுக்கு தலாக் முறை, உங்களுக்கு வேறு முறை. எங்களுக்கு மகர் முறை, உங்களுக்கு வேறு முறை.
Okay.
எல்லாமே வேறு வேறு.
Okay.
அப்படி என்கின்ற போது நீங்கள் பாராளுமன்றம் எப்பொழுதும் எண்ணிக்கைக்குத்தான் கட்டுப்படும்.
ஓகே.
ஜனநாயகம் என்பது நல்ல அமைப்பில்லை.
Okay.
ஜனநாயகம் என்பது நல்ல அமைப்பில்லை.
Okay sir.
சீன மக்கள், தமிழ் மக்கள், மலாய் மக்கள், 3 மக்கள் வாழுகின்ற நாடு ஒரு சண்டை இல்லாமல், ஒரு மத கலவரம் இல்லாமல் வாழ்கிறது. அங்கே முழு ஜனநாயகம் இல்லை. லிங்குவான் வந்து லீக்வான் உண்டாக்கிய சொர்க்கம் அந்த சிங்கப்பூர். உலகத்திலேயே யாரை போல் தமிழ்நாட்டுக்கு லீக்வான் இருந்தால் ஒரு 10 ஆண்டுகளுக்கு எங்களுக்காக வந்து நாடாண்டு கொடுத்து விட்டு போங்கள், இந்த இவர்களெல்லாம் எங்களை சாப்பிட்டு முடித்து விட்டார்கள், இந்த திமுக காரர்களெல்லாம்.
ம். ம்.
10 ஆண்டுகள் நாடாண்டு நாட்டை ஒழுங்குபடுத்தி கொடுத்து விட்டு போங்கள் என்று லீக்வான் இருந்தால் நாம் அழைத்திருக்க வேண்டும். அவர் இல்லை. ஒரு ஒன்றுமே இல்லாத சிங்கப்பூரை ஒரு சொர்க்கமாக உருவாக்கினார் லீக்வான்.
ஓகே.
அந்த மாதிரியான தன்மையுடைய சிந்தனைகள் இங்கே இல்லை.
ஓகே.
இந்த ஜனநாயகம் என்பது சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது தான். ஆகவே ஜின்னா அதை பிரித்து கொண்டு போக வேண்டும் என்று நினைத்ததற்கான நியாயங்களெல்லாம் இது காங்கிரஸுக்கு எதிரானதில்லை. நேரு பெருந்தன்மையானவர், இந்திரா காந்தி, காந்தி, மகாத்மா காந்தி எல்லாரும் வழி வழியாக உங்களுடைய உரிமைகளை பாதுகாத்தவர்கள் தான்.
ம். ம். ம்.
ஆனால் ஜனநாயகம் என்றைக்கு இருந்தாலும் கூடுதல் எண்ணிக்கையில் எவனாவது ஒரு தப்பான ஆள் வந்து உட்கார்ந்தால் அவனுக்கு கட்டுப்படும் ஜனநாயகம்.
ம்.
ஆகவே ஜனநாயகமே மோசமான அமைப்பு, சிறுபான்மையினருக்கு எதிரான அமைப்பு.
ஓகே. ம். ம். ம்.
சிறுபான்மையினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுவதற்கு நம்முடைய அரசியல் சாசனத்தில் ஒன்றுமே கிடையாது.
புரியுது.
அதனால் இதெல்லாம் இந்த பயங்கரவாதங்கள் நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும்.
ஓகே.
ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் ஒன்று திரண்டு நின்று நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு செய்ய வேண்டாம். நாங்கள் வர்த்தகம் செய்கிறோம், வரி கட்டுகிறோம், எல்லாம் செய்கிறோம். நாங்கள் எந்த ஒன்றுக்கும் உங்களோடு வந்து மோதவில்லை. நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் என்று 30 கோடி பேர் ஓட்டு போடாமல் இருந்தால் உலகம் உங்களை நோக்கி திரும்பிவிடும்.
ம், ம், ம்.
நான் சொல்வது புரிகிறதா?
புரியுது.
80 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் ஓட்டு போடாதீர்கள், ஓட்டு போடாதீர்கள், எந்த கட்சிக்கும் போடாதீர்கள். போட்டு என்ன? நவாஸ்கான் எம்பி ஆகி செய்தது என்ன? உங்களுடைய 4 எம்எல்ஏக்கள் போய் இந்த சட்டமன்றத்தில் கிழித்த கிளி என்ன?
ம், ம்.
உங்களுடைய எந்த சட்டத்தை தடுத்து நிறுத்த முடிந்தது? இல்லை, நீங்கள் யாரோடு சேர்ந்து இதையெல்லாம் இந்த அதிகாரத்தை பெற்று யார் எந்த ஸ்டாலினுக்கு கொடுத்தீர்களோ அவர் தடுத்து நிறுத்தி விட்டாரா?
ம்.
இல்லை, இந்தியா பூராவும் ஒரு இந்த இந்திக்கு பேசுகிறாரே, உங்களுக்கு என்றைக்கு பேசினார்? என்றைக்கு பேசினார்? சும்மா தீர்மானம் போட்டால் சரியாக போய்விட்டதா?
ம், ம்.
நீட்டுக்கு போடுவது போல.
ம், ம்.
நீ பேசுகிறாயே, சோஷியல் ஜஸ்டிஸ் பேசுகிறாயே, இது மாதிரி இஸ்லாமிய மக்களுக்கு பேசி பார்ப்போம். வேஸ்ட்டு. இந்த ஒரு மனிதனுக்கு ஓட்டை போட்டால் அவனுடைய ஊழல் தான் பெருகுகிறதே தவிர உங்களால் தான் அந்த ஊழல் பெருகுகிறது.
புரியுது. ஓகே. ம்.
அதனால நீங்கள் வாக்களிக்காதீர்கள்.
ம்.
உங்களை பார்த்து இந்தியா வாக்களிக்காத என்ற நிலை ஏற்படுமானால் 30 கோடி பேர் வாக்களிக்காதீர்கள். இதில் எந்த வன்முறையும் இல்லை, அரசியல் சாசனத்துக்கு எதிரானதில்லை, சட்டத்திற்கு எதிரானதில்லை, எதுவும் எதிரானதில்லை.
ம். நிச்சயமா சார்.
அப்படிப்பட்ட நிலையில் 30 கோடி பேர் வாக்களிக்கவில்லைன்னா உலகம் உங்களை நோக்கி திரும்பும்.
பல்வேறு விவகாரங்கள்ல பல பல உங்களுடைய உண்மை கருத்துக்கள எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கியமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.